எல்லோருக்கும் வணக்கம். சென்னை போரூர் முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கொலு பொம்மைகளுடைய கலெக்ஷன்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னையில் பிரசித்தி பெற்ற திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை தான் பார்க்குறோம். ருக்மணி தாயாரோட ரொம்ப அழகாக இருக்காங்க. ஃபைபர் டாலா ஒரு 10 இன்ச்சஸ் உயரத்தில் செய்யப்பட்டிருக்காங்க. ரேட்டு வந்து 4800 ருபீஸ். இதுலேயே அழகாக மண்ணாலையும் நமக்கு கிடைச்சிருக்கு, அப்புறம் பேப்பர் மெஷ் டாலாவும் கிடைச்சிருக்கு. நம்ம ஷாப்பில் நிறைய வித்தியாசமான சைசஸ்லையும் பார்த்தசாரதி பெருமாள் கிடைப்பாரு. வாங்க தொடர்ந்து பதிவு. ரொம்ப அழகா நேர்த்தியா செய்யப்பட்ட ஒரு பார்த்தசாரதி பெருமாளுடைய சிலை தான். மண்ணால செய்திருக்காங்க, நல்ல டீட்டெயில்டா செய்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஜோடியா வருவாங்க. 1800. ரெண்டடி பொம்மையா பார்த்தசாரதி பெருமாளும் ருக்மணி தாயாரும் ஒரே பொம்மையா கிடைக்கிறாங்க. ரேட் வந்து 7800 ருபீஸ். பேப்பர் மெஷால செய்யப்பட்டிருக்கு. 3 அடி உயரத்துல அழகா இருக்கக்கூடிய பேப்பர் மெஷ் பொம்மை தான். தனித்தனியா வருவாங்க. ருக்மணி தாயாரும் பார்த்தசாரதி பெருமாளும் தனித்தனி பொம்மைகளா இருப்பாங்க. 3 அடி உயரத்துல ரொம்ப அழகா தீர்க்கமான முகத்தோடு இருப்பாங்க. இந்த மாதிரி அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய அலங்கார் ஷாப்க்கு டைரக்டா விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எஸ்பெஷலா பெருமாளுடைய கலெக்ஷன்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். ஸோ டைரக்டா விசிட் பண்றீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன விலைகள்ல இருந்து 10% டிஸ்கவுண்ட்டும் ஆஃபர் இருக்குங்க வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும். ஸோ டைரக்டா விசிட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஆர்டர் இருக்கு, பேன் இண்டியா ஷிப்பிங்கும் இருக்கு. நன்றி.